ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பற்றி பேச போகிறோம். அந்த டாபிக் என்னென்னா தாய்ப்பால். அதாவது நியூலி மதர்ஸ் எல்லாம் அடிக்கடி கேட்குற டவுட் என்னென்னா, தாய்ப்பால் குடிக்கிறதால பாப்பாவுக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும்னு கேட்குறாங்க. அதுக்கு கிளியரான பதில் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் பெனிஃபிட், பாப்பாவுக்கு இயற்கையான பாதுகாப்பு. தாய்ப்பால் லிட்ரலி ஒரு பாப்பாவுக்கான முதல் மருந்து. அதில் இருக்கும் ஆன்டிபயாட்டிக்ஸ் பாப்பாவை இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணும். கோல்டு, காஃப் மாதிரி பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றும். முதல் ஆறு மாதம் பாப்பாவுக்கு எக்ஸ்க்ளூசிவ் தாய்ப்பால் கொடுத்தா ரொம்ப நல்லது. அவருடைய இம்யூனிட்டி அதில் கிட்டத்தட்ட ரொம்ப டபுளாக ஆகிடும். செகண்ட் பெனிஃபிட், மூளை வளர்ச்சிக்கு உதவும். தாய்ப்பாலில் இருக்கும் டிஹெச்ஏ, ஏஆர்ஏ மாதிரி நியூட்ரியன்ஸ் டைரக்ட்லி பாப்பாவோட பிரைன் டெவலப்மெண்ட்க்கு உதவும். அதனால் ஃப்யூச்சரில் concentration, memory power, I Q எல்லாமே நல்லாயிருக்கும். சொல்லப்போனால் பாப்பாவுக்கு ஷார்ப் மைண்ட் உருவாக்கும் நேச்சுரல் ஃபுட் தாய்ப்பால் தான். தேர்ட் பெனிஃபிட், எளிதான ஜீரண சக்தி. நியூபார்ன் பேபிஸ்க்கு வயிறு ரொம்ப டெலிகேட்டாக இருக்கும். ஃபார்முலா மில்க் கொடுத்தா டைஜஷன் சிரமம், கேஸ், கான்ஸ்டிபேஷன் மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் தாய்ப்பாலில் நேச்சுரலி லைட்டாக இருக்கும், பாப்பாவுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். அதனால் ஸ்டொமக் அப்செட், காலிக் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் இருக்காது. ஃபோர்த் பாயிண்ட், ஆரோக்கியமான வளர்ச்சி. தாய்ப்பால் குடிப்பதால் குழந்தைங்க சரியான வெயிட்டில் மெயின்டைன் ஆவாங்க. ஒபிசிட்டி சான்சஸ் குறையும். க்ரோத் பேலன்ஸ்டாக இருக்கும். சொல்லப்போனால் பாப்பா neither too thin nor over weight, just healthy and ஆக்டிவாக இருப்பாங்க. ஃபிஃப்த்து பெனிஃபிட், பாசபந்தம். இந்த பெனிஃபிட் ரொம்ப ஸ்பெஷலானது. தாய்ப்பால் குடிக்கும் நேரம் பாப்பா அம்மாவோட ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது பாப்பாவுக்கு ஒரு எமோஷ்னல் செக்யூரிட்டி தரும். அம்மாவுக்கும் பாப்பாவுக்கும் அன்பிரேக்கபிள் பாண்ட் உருவாகும். சிக்ஸ்த்து பெனிஃபிட், நீண்ட கால நன்மைகள். தாய்ப்பால் குடித்தா பாப்பாவுக்கு ஃப்யூச்சரில் டயபெட்டிஸ், ஆஸ்துமா, அலர்ஜி மாதிரி நோய்கள் வர சான்சஸ் வந்து குறையும். தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களோட இம்யூனிட்டி லைஃப் டைம்க்கு ஸ்ட்ராங்காக பில்ட் ஆகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தாய்ப்பால் என்பது பாப்பாவுக்கு முழுமையான உணவும் முழுமையான பாதுகாப்பும். குறைந்தது முதல் ஆறு மாதம் வரை எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுங்கள். பாசிபிளாக இருந்தால் இரண்டு வயது வரை கூட தாய்ப்பால் கொடுத்தா பெஸ்ட்டு தான். இந்த வீடியோவிலேருந்து உங்கள் பிரெஸ்ட் ஃபீடிங் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருக்கா, இதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.